Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dear students, இன்னைக்கு நாம பத்தாம் வகுப்பு தமிழ்ல செய்யுளும் அதன் ஆசிரியரும் பார்க்க போறோம். ஓகே, இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா, உங்களுக்காக தான் இது. இப்போ பாருங்க, அன்னை மொழியே. அன்னை மொழியே ஆசிரியர் யாரு? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இரட்டுற மொழிதல் ஆசிரியர் வந்து சங்க கவிமணி தமிழழகனார். நல்லா பார்த்துக்குங்க. இந்த மாதிரி அடைமொழிலாம் வருது இல்லையா, இதெல்லாம் நல்லா கவனிச்சு படிச்சுங்க. ஓகே, அடுத்து பாருங்க, காற்றே வா. காற்றே வாவுடைய ஆசிரியர் பாரதியார். முல்லைப்பாட்டுடைய ஆசிரியர் நப்பூதனார். காசி காண்டத்தின் ஆசிரியர் அதிவீரராம பாண்டியர். அடுத்து பாருங்க, மலைபடுகடாம். மலைப்படுகடாமுடைய ஆசிரியர் யாருன்னா பெருங்கௌசிகனார். பெருங்கௌசிகனார். பெருமாள் திருமொழியின் ஆசிரியர் குலசேகர் ஆழ்வார். பரிபாடலின் ஆசிரியர் கீரந்தையார். நீதி வெண்பாவின் ஆசிரியர் கா பா செய்குத்தம்பி பாவலர். இப்ப எப்படி நீங்க வந்து இந்த புனைப்பெயர் இதெல்லாம் ப படிச்சுக்கிட்டீங்களோ அதே மாதிரி இந்த இனிஷியல்லாம் வருது இல்லையா, அதெல்லாம் கரெக்டா படிச்சீங்க. காப்பா, ஏன்னா உங்களுக்கு கொஸ்டின்ல வந்து இதெல்லாம் கூட மாத்தி கேட்பாங்க. இப்ப காப்பாங்கிற இடத்துல வேற வேற இனிஷியல் கொடுத்து கொடுத்துருப்பாங்க. அதுல நீங்க கரெக்டான இனிஷியல் படிச்சிருந்தாதான் உங்களுக்கு அது கரெக்டா சூஸ் பண்ண முடியும். அடுத்து பாருங்க, திருவிளையாடல் புராணம் ஆசிரியர் யாரு? பரஞ்சோதி முனிவர். பூத்தொடுத்தலின் ஆசிரியர் உமா மகேஸ்வரி. முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழின் ஆசிரியர் குமரகுருபரர். அடுத்து பாருங்க, கம்பராமாயணம். கம்பராமாயணத்தின் ஆசிரியர் கம்பர், அது எல்லாருக்குமே தெரியும். மொத்தம் பாருங்க, ஏர் புதிதா. ஏர் புதிதாவுடைய ஆசிரியர் யாரு? கூ ப ராஜகோபாலன். கூ ப ராஜகோபாலன். சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள். ஞானம் ஆசிரியர் தி சோ வேணுகோபாலன். தி சோ வேணுகோபாலன். காலக்கணிதம் ஆசிரியர் யாரு? கண்ணதாசன். காலக்கணிதத்தின் ஆசிரியர் கண்ணதாசன். சித்தாளு நாகூர் ரூமி. நாகூர் ரூமி. தேம்பாவணியின் ஆசிரியர் வீரமாமுனிவர். அவ்வளவுதாம்மா. இப்போ உங்களுக்கு வந்து நான் பத்தாம் வகுப்புக்குரிய இலக்கணம் எல்லாமே நான் போட்டிருக்கேன், பிளேலிஸ்ட்ல இருக்குது. உங்களுக்கு தேவையான அலைவிடுதல், பகுபத உறுப்பு இலக்கணம், உம் நெக்ஸ்ட் அந்த இலக்கணங்கள்லாம் இருக்கு இல்லையா, அகத்திணை, புறத்திணை, அக இலக்கணம், புறப்பொருள் இலக்கணம்லாம் அது எல்லாமே உங்களுக்கு போட்டிருக்கோம். அணி இலக்கணம் போட்டிருக்கோம். இப்போ உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறது பத்தாம் வகுப்புக்கான எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இன்னும் வேற என்ன வேணுங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இப்போ அடுத்த வீடியோலேருந்து நம்ம ஒன்பதாம் வகுப்பு தமிழ் பார்க்கலாம். Okay, thank you, all the best.